அப்படி இல்லாமல் இந்த கருத்துக்கள் உங்களை மீண்டும் மீண்டும் துக்கத்திற்குள் எடுத்துச் செல்லுமானால், துக்கத்திற்குள் கொண்டு செல்லுமானால் நாம் பந்த மக்கள், துக்கத்தில் தான் வாழ்வோம். இந்த நான்கு கருத்துக்களும் நம்மை மீண்டும் மீண்டும் அமைதிக்குள் எடுத்துச் செல்லுமானால், ஆனந்தத்திற்குள் எடுத்துச் செல்லுமானால் நீங்கள் ஜீவன் முக்தர்கள். அதனால ஒரே ஒரு சின்ன ஹோம்ஒர்க் மாதிரி பண்ணுங்க. அடுத்த ஒரு பதினோரு நாட்களுக்கு உங்களை பத்தி, இந்த உலகத்தை பத்தி, இந்த மனித இனத்தை பத்தி, கடவுளை பத்தி நீங்க வச்சிருக்கிற கருத்துக்கள் எல்லாத்தையும் ரிப்பேர் பண்ண முயற்சி பண்ணுங்க. எழுதி பாருங்கள். நினைத்து பார்ப்பதனால் செய்ய முடியாது, எழுதி பாருங்கள். எத்தனை கெட்ட கருத்துக்கள் வச்சிருக்கீங்க, அதாவது உங்களை துக்கத்துல ஆழ்த்துற கருத்துக்கள் எத்தனை வச்சிருக்கீங்க, உங்களை அமைதியில ஆழ்த்துற கருத்துக்கள் எத்தனை வச்சிருக்கீங்க, எழுதி பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களை துக்கத்துல ஆழ்த்துற கருத்துக்கள் ஒவ்வொன்னையும் சிந்திச்சு பாருங்க. இது உண்மையிலேயே சரிதானா? கடைந்து பார்த்தீர்களானால் அவை உண்மையிலேயே உங்களுடைய நிஜமான அனுபவம் சார்ந்த சத்திய கருத்துக்களா இருக்காது, உங்கள் மீது மற்றவர்களால் திணிக்கப்பட்ட கருத்துக்களா இருக்கும். சில நேரத்தில் நான் பார்த்திருக்கேன், மக்கள் இந்த நெகட்டிவான நியூஸை படிக்கிறதுக்கே ரொம்ப விரும்புவார்கள். சில பத்திரிகையாளர்கள், சில நிருபர்கள்ட்ட பேசும்போது நான் கேட்பேன், ஏங்கய்யா இவ்வளோ நெகட்டிவ் நியூஸே ஸ்ப்ரெட் பண்றீங்க அப்படின்னு. அவங்க சொல்றாங்க, நாங்க என்ன சாமி பண்றது, ஜனங்க அதுதானே சாமி படிக்கிறார்கள். இப்பவும் பாத்தீங்கன்னா பகவத்கீதை தியான சத் சங்கம்னு நாளைக்கு நியூஸ் வந்தா அத அப்படியே மேம்போக்கா பார்த்துட்டு விட்டுருவார்கள். தியான சத் சங்கத்தில் சிறு ரகளைன்னு நியூஸ் வந்ததுன்னா பத்தி விடாம படிப்பார்கள். வேற ஒண்ணும் வேண்டாம், தியான சத் சங்கம் நிகழ்ந்தது, ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டார்கள், நாளைக்கு நியூஸ் வந்ததுன்னா அதை என்ன பண்ணுவோம், சரிப்பா அடுத்த பேஜை புரட்டிடுவோம். தியான சத் சங்கத்தில் சலசலப்பு, உடனே என்ன பண்ணுவோம், வரி விடாம ஆஹா என்ன நடந்தது. மனித மனம், மனித மனம் இல்ல, அவங்க சொல்றார்கள் நாங்க என்ன சாமி பண்றது, அதைத்தான் மக்கள் விரும்புகிறார்கள், அதைத்தான் படிக்கிறார்கள், அதைத்தான் பார்க்கிறார்கள். உலகம் தெரிந்து கொள்ளாமல் இருங்கள் நான் சொல்ல வரல, ஆனா தொடர்ந்து எதிர்மறையான விஷயங்களையே போட்டீங்கன்னா மனித சமூகத்தை பற்றி உங்களுக்கு தவறான கருத்து வந்துவிடும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கலியுகம் அப்படிங்கிறது வேற எதுவும் இல்ல, நீங்க வச்சிருக்கிற கருத்து யுகம்.